அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு பொருத்தனையோடு என்ன நோக்கத்தோடு நாம் இந்த காலை தியான வழிபாட்டிலே தவ காலத்தில் பங்கு பெறுகிறோமோ அவை அனைத்தையும் ஆண்டவர் நமக்கு நிறைவேற்றி தருவாராக. இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் யாவேல் என்கின்ற ஒரு பெண் தலைவர் ஆவார். நியாயாதிபதிகள் புத்தகம் 4ஆம் அத்தியாயத்திலே தெபோரா பற்றி நாம் பார்க்கிறோம். அவரோடு கூட இணைந்து போர் செய்கிற பாராக் அவரை குறித்தும் நாம் சிந்திப்போம். இவர்கள் இருவருக்கும் மிகப்பெரிய வகையில் துணை செய்த யாகேல் பற்றி நாம் அவ்வளவாக சிந்திப்பது இல்லை. ஆனால் இன்றைய நாளில் நாம் இந்த யாவேல் என்கின்ற தலைவரை குறித்து நாம் சிந்திக்கலாம். யாவேல் என்கின்ற சொல்லுக்கான பொருள் மவுண்டைன் கோட் என்று சொல்லுகிறார்கள். இபெக்ஸ், IBEX, இபெக்ஸ் என்று சொல்லுகிறார்கள். வரையாடு, மலைகளில் வசிக்கும் வரையாடு என்று சொல்லுகிறோமே, அந்த வரை ஆடு என்பதுதான் இவருடைய பெயருக்கான பொருள். இந்த வரையாடு கடினமான கால சூழல்களில் வாழ தன்னை தயார்படுத்திக் கொள்ளும், ஆயத்தப்படுத்திக் கொள்ளும். அது புற்களைத்தான் உண்ணும். மலைகளில் அதிகமாக புற்கள் இருக்காது. இருந்தாலும் அது எங்கெல்லாம் பாறையின் இடுக்குகளில் புற்கள் வளர்கிறதோ அங்கே அது போய் தன்னுடைய உணவை அறிந்து கொள்ளுமாம். அதுவும் செங்குத்தான பாறைகளில் ஏறுவதற்கு அதற்கு வலிமை உண்டு. அதனுடைய கால்கள் அவ்வளவு பலம் வாய்ந்ததாக இருக்குமாம். செங்குத்தான பாறைகளில் சிறிய சிறிய விளிம்புகள் தான் இருக்கும். அந்த விளிம்புகளில் நிற்பதே கடினம். அந்த விளிம்புகளில் நின்று அதற்கு மேல் இருக்கிற விளிம்பில் கச்சிதமாக துல்லியமாக அது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு தாவுமாம். அப்படி தாவுகிற போது அந்த பேலன்ஸ் மிஸ் ஆயிராம அது சரியாக இங்கிருந்து அப்படி குதிச்ச உடனே கொஞ்சம் கூட ஆடாம அசையாம அடுத்த படியில போய் அடுத்த விளிம்புல கரெக்டா போய் நிக்குமா அப்படி சொல்லுகிறார்கள். அது சுறுசுறுப்பாக இருக்கும், துல்லியமாக தாண்டும், ஒருபோதும் அந்த பேலன்ஸ் தவறாமல் பார்த்து கொள்ளும் என்று சொல்லுகிறார்கள். இந்த யாகேல் என்கின்ற பெண்மணியும் மிகவும் சுறுசுறுப்பானவர். அவர் துல்லியமாக காரியத்தை நிறைவேற்றக்கூடியவர். எந்த விதத்திலும் நிலை தடுமாறாமல் ஒரு செயலை மிகுந்த பேலன்ஸோடு செய்கிறவர் என்று சொல்லுகிறார்கள். எப்படி நாம் இதை புரிந்து கொள்ள முடியும்? அந்த யாபின் அரசனின் போர் படை தலைவர் சிசேரா 900 இரும்பு ரதங்களோடு இஸ்ரேல் மக்களை ஒடுக்குவதற்காக வருகிறான். பாராகு, தெபோரா அவர்களை மேற்கொள்ளுகிறார்கள். அப்போது இந்த சிசேரா தன்னுடைய தேரிலிருந்து தப்பித்து போகும்படி அவன் ஓடி வருகிறான். அப்படி ஓடி வருகிற போது இஸ்ரேலின் எல்லை பகுதிக்கும் அந்த புறம் பெலிஸ்தீனுடைய எல்லைப்புறத்திற்கும் நடுவில் தான் இந்த யாகேலுடைய வீடு இருக்கின்றது. அப்போது இவர் இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் நடுவில் வாழ்வது போல் வாழ்கிறார். அப்படி வாழ்கிற போது இந்த சிசேரா ஏதாச்சும் வேணுமான்னு கேட்குறாங்க. கொஞ்சம் தண்ணி கொடுன்றாரு. இந்த அம்மா பால் கொடுக்குறாங்க. அதை குடித்தவுடன் உண்ட மயக்கம், களைப்பு, தூங்குறாரு. ஒரு போர்வையை போட்டு மூடி விடுகிறார். போர்வையை போட்டு மூடிவிட்ட பிற்பாடு கூடாரம் அடிக்கும் அந்த ஆணியை எடுத்து சுத்தியலை எடுத்து துல்லியமாக அவருடைய நெற்றி பொட்டில் வைத்து ஒரே அடியாக சுத்தியலை வைத்து அடித்து அந்த முளை, அந்த ஆணி முளை கீழே தரையில் குத்தும்படி துல்லியமாக காரியத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லுகிறார்கள். எப்படி அந்த வரையாடு ஒரு விளிம்பிலிருந்து இன்னொரு ஒரு விளிம்புக்கு தாவுகிற போது துல்லியமாக சுறுசுறுப்பாக தாண்டுகிறதோ, பேலன்ஸ் மிஸ் ஆகாம தாண்டுகிறதோ அதுபோல் இந்த பெண்மணி சுறுசுறுப்பாக செயல்பட்டு பேலன்ஸ் மிஸ் ஆகாம அந்த ஆளுடைய நெற்றி பொட்டில் வைத்து அந்த ஆணியை சுத்தியால் அடித்து அவரை கொன்று இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்தார் என்று இறையியல் ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அவருடைய பெயருக்கு ஏற்பவே அவர் வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லை, இந்த வரையாடு என்பது உயர்ந்த மலைகளில் குடியிருக்குமா. இந்த அம்மாவும் கிட்டத்தட்ட ஒரு குன்று போன்ற ஒரு இடத்தில் தான் குடியிருக்கிறார்கள். இந்த வரையாடு எப்படி ரொம்ப உயர்வான பகுதியில் மலைகளில், இன் அன் எலிவேட்டட் பிளேஸ், அதில் வசிக்கிறதோ அதுபோல் இந்த பெண்மணியின் செயல் இவரை உயர்த்தி விட்டது என்று சொல்லுகிறார்கள். இந்த பெண்மணி சிசேராவை வீழ்த்தினதினால், இவர் ஒரு கானானிய பெண், ஆனால் இஸ்ரேலர் இவரை கொண்டாடுகிறார்கள். பாருங்கள், 5ஆம் அத்தியாயம், தெபோரா ஒரு மிகப்பெரிய பாடல் ஒன்றை பாடுகிறார். அந்த பாடலில் 24வது வாக்கியம், கேனியனான கேப்பேரின் மனைவி யாவேல், நீ பெண்களுள் பேறு பெற்றவள் என்று தெபோரா இந்த கானானிய பெண் யாகேலை போற்றி பாடுகிறார். ஒரு அந்நிய பெண் இஸ்ரேலரால் பாராட்டப்படுகிறார் என்று சொன்னால், she was elevated to that highest position due to his courageous, his braveness act என்று சொல்லுகிறார்கள். இந்த பின்னணியத்திலே நாம் இவரை குறித்து ஒரு 4 குறிப்புகளை சிந்திக்கலாம். முதலாவது குறிப்பு, she acted unexpectedly. யாரும் எதிர்பாராத விதத்தில் அவர் இந்த செயலை செய்திருக்கிறார். ஏன்னா இந்த சிசேரா கானானிய நாட்டிற்கும் இந்த கேப்பியரான யாகேலின் வீட்டிற்கும் ஒரு உடன்படிக்கை இருந்தது. நாங்க உன்னை எதுவும் செய்ய மாட்டோம். ஏன்னா இவங்கெல்லாம் பார்டர்ல இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் அடி வாங்குவாங்க. இஸ்ரேலர் மக்களும் திடீர்னு வருவாங்க, கானானிய மக்களும் திடீர்னு வருவாங்க. இப்படி இருக்கின்ற சூழலில் பார்டரில் வசிப்பதால் இந்த கானானிய நாட்டு மன்னனுக்கும் இந்த ஓரங்களில் வசிக்கின்ற மக்களுக்கும் இடையே ஒரு உடன்படிக்கை இருந்தது. இந்த உடன்படிக்கை இருந்ததால் இந்த சிசேரா எப்படியும் நமக்கு துணை செய்வார்கள் என்றுதான் இவர் அங்கே போகிறார். ஆனால் இவர் அங்கே போன பிற்பாடுதான் இவருடைய வாழ்வு முடியப்போகிறது என்று இவருக்கு தெரியாமல் போய்விடுகிறது.
இவர், இந்த பெண்மணி ஒரு வீரர் அல்ல, போர் செய்ய தெரியாது, இவர் ஒரு ஆணும் இல்லை. ஆனால் இவர் மிகப்பெரிய போர் வீரரான அந்த சிசேராவை எளிதாக முடித்து வைக்கிறார். அவர் போர் வீரர் அல்ல, ஆணும் அல்ல. ஏன்னா ஒரு ஆணோட சண்டை போடணும்னா ஒரு ஆண் தான் சண்டை போட முடியும். அவர் ஆணும் அல்ல, இவரிடத்திலே போர் கருவியும் இல்லை. ஒரு வீரனை எதிர்கொள்ள வேண்டுமேயானால், ஒரு போர் வீரனை எதிர்கொள்ள வேண்டுமேயானால் ஒரு போர் கருவி இவரிடத்திலே இருக்க வேண்டும். ஆனால் இவரிடம் இருந்ததெல்லாம் டொமஸ்டிக் டூல்ஸ், வீட்டில் என்ன பயன்படுத்துவாங்களோ அந்த பொருட்கள் தான் இருந்தது. ஆனால் அதை வைத்து கொண்டு ஒரு மிகப்பெரிய வீரனை, படைத்தலைவனை, கமாண்டர் சீஃப், அவரை அவர் கொன்று விடுகிறார். She acted unexpectedly. An ordinary person, a woman, no weapons. இதிலும் குறிப்பாக she was an outsider. Outsiderனா என்னது? இந்த இஸ்ரேலர் பாரம்பரியத்தில் வருகின்ற மீட்பர் அல்ல. நீங்க நம்ம நியாயாதிபதிகள் புத்தகத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் கடவுள் எழுப்புகின்ற அந்த மீட்பர்கள் எல்லாம் இஸ்ரேலின் 12 குலத்திலே தான் வருவார்கள். லேவி கோத்திரத்தில் வருவார், பெஞ்சமின் கோத்திரத்திலே வருவார், யூதா கோத்திரத்தில் வருவார். இப்படி ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து தான் மீட்பர்கள் வருவார்கள். ஆனால் இந்த யாகேல் சிறப்பு வாய்ந்தவர். ஏனென்றால் இஸ்ரேல் மக்களுக்கு மீட்பளிக்கின்ற ஒரு அந்நிய நாட்டு பெண்மணி. She was an outsider but brought a big victory to the people of Israel by acting unexpectedly. எதிர்பாராத வகையில் இந்த பெண்மணி செயல்பட்டு இஸ்ரேலருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை, மீட்பை அருளியிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, Ordinary person, a woman, she had no weapons and she was an outsider, but she brought a great victory to the Israelites. ஒரு தலைவர் எதிர்பாராத விதத்தில் செயல்பட வேண்டும். அவர்தான் சிறந்த தலைவராக இருக்க முடியும். எல்லாரும் சிந்திப்பது போல் இருந்தால் அவர் தலைவராக இருக்க முடியாது, அவரை சிறப்பித்துக் கொள்ள முடியாது. ஒரு தலைவர் வித்தியாசமாக வேறு விதத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை யாகேல் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். இரண்டாவதாக 4:23, இதிலே இதோ பாராகு சிசேராவை துரத்தி கொண்டு வந்தார். யாவேல் அவரை சந்திக்க வெளியே வந்தார். யாவேல் அவரிடம், வாரும், நீர் தேடும் ஆளை நான் உமக்கு காட்டுகிறேன் என்றார். அவரும் அவருடன் உள்ளே செல்ல, இதோ சிசேரா இறந்து கிடந்தான். கூடார முளை அவன் நெற்றி பொட்டில் அடிக்கப்பட்டு இருந்தது. இவ்வாறு அந்நாளில் கடவுள் கானானிய மன்னன் யாபீனை இஸ்ரேல் மக்களின் முன் ஒடுக்கினார். கானான் நாட்டு மன்னன் யாபீனை இஸ்ரேலின் கண்களுக்கு முன்பாக ஒடுக்கினார். She acted as an agent of God. Even though she was an outsider in the sight of the people, but the God Yahweh used her as an agent of Yahweh. இவர் இஸ்ரேலின் 12 குலத்திலிருந்து வந்தவர் அல்ல. ஆனால் யாவே கடவுள் அவரை தன்னுடைய பிரதிநிதியாக எடுத்து பயன்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். பிறருடைய கையிலிருந்து வருகின்ற மீட்பை இஸ்ரேல் மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எங்கள் கடவுள் எங்கள் மூலமாகத்தான் விடுதலை தருவார் என்று நம்புவார்கள். ஆனால் இங்கே இந்த யாவேல் வழியாக வந்த மீட்பை இஸ்ரேல் கொண்டாடுகிறது. பெண்களுக்குள் நீ ஆசி பெற்றவள் என்று சொல்லுகிறார் Deborah. She acted as an agent of God. கடவுளின் பிரதிநிதியாக அவர் செயல்பட்டிருக்கிறார். எப்படி அப்படின்னா, அந்த சிசேரா ஓடி கொண்டு வருகிறார். இந்த அம்மா வா உள்ளவா அப்படின்றாங்க. அவன் தண்ணி கேட்கிறார். இந்த அம்மா பால் கொடுக்குறாங்க. விருந்தோம்பல் செய்கிறார்கள். விருந்தோம்பல் என்பது ஒரு பாதுகாப்பை நமக்கு தரும். இப்போ நம்ம ஏதோ அவசர அவசரமாக போயின்னு இருக்கோம், ஏதோ ஒன்று நடந்துச்சு அப்படின்னா வாங்க பதட்டப்படாதீங்க, கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னால் அவங்க வீட்டில் வந்து உட்காந்து கொஞ்சம் தண்ணியெலாம் குடித்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் they will feel secure. அப்போ விருந்தோம்பலும் பாதுகாப்பும் இணைந்த ஒன்று. ஆனால் இங்கே அப்படி அல்ல. விருந்தோம்பலும் ஏமாற்றுதலும் இங்கே நடைபெறுகிறது. இந்த அம்மா தண்ணி கேட்கிறார், பால் கொடுக்குறாங்க, நல்லா தூங்கு ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு படுக்க வச்சுட்டு போர்வையை போட்டு மூடி வைக்கிறார்கள். அப்ப அவன் நினைச்சிருப்பான், okay I am secure, I am safe அப்படின்னு. ஆனால் அவர் நன்கு உறங்கின பிற்பாடு துல்லியமாக ஆணியை அவருடைய நெற்றுப்பொட்டில் வைத்து சுத்தியலை வைத்து ஒரே அடியாக அடித்து அவரை மடங்கடிக்கிறார்.
அப்போ இறையியல் ஆசிரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இது விருந்தோம்பல் எத்திக்ஸுக்கு எதிரானதாச்சே அப்படின்னு நாம நினைக்க கூடாது. ஒரு கொடுமைப்படுத்தும் ஆற்றலை அழிப்பதற்கு நாம் எப்படி வேண்டுமானாலும் செயல்படலாம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு அப்ரசிவ் ஸ்ட்ரக்சர் இருக்கு, அந்த ஸ்ட்ரக்சரை நாம் அழிக்க வேண்டுமே ஆனால் நாம் எப்படி வேண்டுமானாலும் செயல்படலாம். இந்த செயல் கடவுளால் நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். விருந்தோம்பல் பாதுகாப்பைத்தான் கொடுக்க வேண்டும். ஆனால் கடவுளின் மக்களை துன்புறுத்த வருகின்ற இந்த சிசேராவை, 900 இரும்பு ரதங்களோடு வந்த இந்த சிசேராவை விருந்தோம்பல் செய்து ஏமாற்றினதில் தவறில்லை. ஏனென்றால் அவர் கடவுளின் மக்களை அழிக்க வந்தார். அவர் ஒரு துன்புறுத்துகிற பிரதிநிதி. யாபின் கானான் நாட்டு அரசன் அப்ரசிவ் ஸ்ட்ரக்சருக்கு அடையாளமாக இருக்கிறார். இந்த யாகேல் கடவுளின் பிரதிநிதியாக இருந்து அந்த துன்புறுத்தும் மனிதனை அவர் அழிக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். ஒடுக்கும் மக்களை மீட்கின்ற விதத்தில் இந்த யாவேல் செயல்பட்டிருக்கிறார். Sisera is an agent of evil, but Yael is an agent of God, agent of an liberative structure என்று சொல்லுகிறார்கள். Sisera is an agent of evil structure, an oppressive structure, but Yael is seen as the agent of liberative structure and agent of God. மூன்றாவதாக, she used the rudimentary skills. Rudimentary அப்படின்னா பாரம்பரியமாக அடிப்படை கருவிகள், வீட்டில் இருக்கின்ற கருவிகளை வைத்து அந்த மனிதனை அவர் மடங்கடித்திருக்கிறார், அழித்திருக்கிறார். அடிப்படை திறமைகள் கொண்டு. ஏன்னா அவர் மிகப்பெரிய போர் வீரர் சிசேரா. அந்த போர் வீரரை துல்லியமாக ஒரே அடியில் வீழ்த்த வேண்டுமே ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையா செயல்படணும். இந்த அம்மா அவருக்கு பால் கொடுக்கிறார். அவர் தண்ணி தான் கேட்டார். தண்ணி குடிச்சா தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால்தான் இரவு நேரத்துல மருத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள், தூங்குவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் தண்ணி குடிங்க, தூங்க போகும்போது தண்ணி குடிக்காதீங்கன்றாங்க. ஏன்னா தூக்கம் வராது.
ஆனா தூங்க போறதுக்கு முன்னாடி பால் குடிங்க சூடான்றாங்க. ஏன்னா பால் குடிச்சா நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெண்மணி எவ்வளவு சாதுரியமாக அவர் செயல்பட்டு இருக்கிறார் பாருங்கள். அவர் தண்ணி கேட்கிறார், இந்த அம்மா பால் கொடுக்குறாங்க. பால் குடிச்ச உடனே ஓடி வந்த களைப்பு, அப்படியே தூங்குறார். அவர் நன்றாக தூங்கும் வரை காத்திருந்து அவருடைய அருகில் சத்தமில்லாமல் போய் தலை எங்க இருக்குதுன்னு பார்த்து, நெத்தி எங்க இருக்குன்னு பார்த்து, அதுல சரியாக ஒரு ஆணியை வைத்து ஒரே சுத்தியல் வைத்து ஒரே அடியாக அடித்து அந்த முளை கீழே பூமியில் பதியும்படி அவர் செயலாற்றுகிறார். கொஞ்சம் மிஸ் ஆயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிருக்கும்? இந்தம்மா அப்படி அப்படி வைக்கும் போது இல்லை ஒரே அடியில இறங்காம லைட்டா அப்படி தடுமாறுது, இல்ல அந்த ஆணி வழுக்கின் போது என்ன ஆயிருக்கும்? அந்த படைத்தலைவன் மொத்தமாக அவர்களை காலி செய்திருப்பான். ஆனால் இந்த பெண்மணி தனக்கு இருந்த அடிப்படை திறமைகளை கொண்டு ஒரு மிகப்பெரிய மா வீரனை அவர் மடங்கடித்திருக்கிறார். போர் வீரர் அல்ல இவர், போர் கருவியும் இவரிடத்தில் இல்லை, ஒரு ஆணை சாகடிக்க இவர் ஒரு ஆணும் அல்ல, இஸ்ரேலுக்கு மீட்பை கொண்டு வரும்படி இவர் இஸ்ரேலின் குலங்களை சேர்ந்தவரும் அல்ல. ஆனால் சாதாரண கூடார தொழில் செய்து கொண்டு வந்தவர் மிக துல்லியத்துடன் அந்த மாபெரும் வீரனை அவர் சாய்த்து விட்டார். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நமக்கு தோணலாம். தலைவர்கள் அடிப்படை திறமைகளை கொண்டு வீரர்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தாவீது தான். கோலியாத் மிகப்பெரிய ராட்சத மனிதர், உடம்பு முழுக்க கவசம், இந்த இடம் மட்டும்தான் இடைவெளி. சவுல் ராஜா தாவீதுக்கு எல்லாத்தையும் போட்டு அனுப்புறார். பா இதெல்லாம் நீ போட்டுன்னு போப்பா, அவன் பிறந்ததுல இருந்து போர் வீரன். தாவீது அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு இதெல்லாம் எனக்கு வேலைக்கு ஆகாதுங்க, இதெல்லாம் எனக்கு வானான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கைட்டி போட்டு 5 கூழாங்கல் எடுக்கிறார், ஒரு கவனை எடுத்து கொண்டு போகிறார். அப்ப பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க? அந்த கோலியாத்தே சொல்லுவான், நீ தடியோடும் கவனோடும் வருவதற்கு நான் என்ன நாயா அப்படின்லாம் கேட்பான். ஆனால் தனக்கு இருந்த அந்த அடிப்படை திறமைகளை கொண்டு ஒரு கல்லை எடுத்து சுழற்றி அடிக்கிறார். அது துல்லியமாக அவருடைய நெற்றியில் பதிகிறது. ருடிமெண்ட்ரிக் டெக்னாலஜி ஸ்கில்ஸ், தனக்கு தெரிந்த அந்த அடிப்படை திறமையோடு ஒரு மாபெரும் வீரனை கொன்று அவனுடைய தலையை அவனுடைய வாளாலேயே எடுத்து விடுவார். அதே போலதான் இங்கேயும் அந்த சிசேராவின் தலையில் ஆணி அடித்து அவரை மடங்கடிப்பார் இந்த யாவேல்.
நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி ஒன்று இருக்கும், என்னது? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இந்த அம்மா சாதாரண வீட்டில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அந்த மிகப்பெரிய மாவீரனை காலி செய்து விட்டார். இந்த செயல் ஆதியாகமம் 3:15 இருக்கின்ற வசனத்திற்கு ஒப்பாக இருக்கிறது. அங்க என்ன சொல்லுவாங்க? பெண்ணின் வித்துக்கும் பாம்பின் வித்துக்கும் இடையே ஒரு போர் நடக்கும், நீ குதிகால கடிப்ப, அவனுடைய தலையை நசுக்குவான். அப்படிப்பட்ட தலை நசுக்குதலை, மாபெரும் வெற்றியை இந்த யாகேல் இஸ்ரேல் மக்களுக்கு கொண்டு வந்தார் என்று இறையியல் ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அப்படியானால் என்ன? தீமையை அவர் வென்றிருக்கிறார், தீமையை அவர் வென்றிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். ஒரு ஆப்போசிட்ஸ் ஒரு 4 கொடுத்துருக்க. என்னன்னா பவர் வெர்சஸ் வீக் இல்லையா? சிசேரா ஒரு மிகப்பெரிய மாவீரன், இந்த அம்மா பெண்மணி. Always women were considered as weak, but here she is the strongest person. She proved that women are not weak, they are strong. ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய வீரனை இந்த பெண்மணி எளிதான முறையில் கொன்று போட்டு விட்டார். Strong versus weak, a warrior versus an ordinary person, an ordinary women. Weapon versus domestic tools என்று போட்டிருக்கிறேன். அவன் ஒரு மாபெரும் வீரன், இந்த நெஞ்சில ஒரு சின்ன கத்தி வச்சிருப்பாரு, தொடையில மிகப்பெரிய வாள் வைத்திருப்பார், இந்த கால் பகுதியிலெல்லாம் சிறிய சிறிய கத்திகளை வைத்திருப்பார்கள். இப்படி அவன் போர் வீரன், போர் கருவிகளை தன் உடம்பில் மறைத்து வைத்திருப்பான். ஆனா இந்த அம்மா வீட்டுல பயன்படுத்துற பொருட்களை வைத்து அந்த வீரனை அவர் காலி செய்து விட்டார். Weapon versus domestic tools, water versus milk. தண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு டென்சிட்டி கம்மியான ஒரு திரவம், அதனுடைய டென்சிட்டி ரொம்ப கம்மி. பால் பார்த்தீங்கன்னா அதனுடைய டென்சிட்டி ஜாஸ்தி. Water versus milk, accommodate versus assassination. ஒருத்தருக்கு நாம வீட்டுக்கு வாங்க அப்படின்னா அடைக்கலம் கொடுக்குறோம்னு அர்த்தம். ஆனா இங்க இவர் அசாசினேட் பண்ணிட்டாங்க இந்த அம்மா. அகாமடேஷன் வெர்சஸ் அசாசினேஷன் என்று நான் அந்த இடத்தில் அமைத்திருக்கிறேன். She used the rudimentary skills. நான்காவதாக இப்படி அமைத்திருக்கிறேன். பிரேவ்னஸ் பிரிங்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் என்று. தைரியம் அல்லது ஆற்றல் ஆசியை பொழியும் என்று நான் குறித்திருக்கிறேன். She acted bravely in that situation, risking her own life. அவர் மிக தைரியமாக இந்த சிசேராவை மடங்கடிக்கிறார். அவருடைய உயிரையும் அவர் பொருட்படுத்தாமல் இந்த காரியத்தை அவர் செய்கிறார். இந்த சம்பவத்தை இறையியலாளர்கள் மரியாளோடு ஒப்பிட்டு சொல்லுகிறார்கள். மரியாள் இந்த உலகுக்கு மீட்பு வரும்படி தன் கருப்பையை கொடுத்தார். யாகேல் இஸ்ரேலுக்கு மீட்பு வரும்படி தன்னுடைய கூடாரத்தை கொடுத்தார் என்று சொல்லுகிறார்கள். மரியாளுடைய வயிற்றில் கர்ப்பத்தில் இருந்து அந்த பையில் இருந்து வெளிப்பட்டது மீட்பு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதுபோல் யாகேலுடைய கூடாரத்தில் இருந்து வெளிப்பட்டது மீட்பு. சிசேரா மடிந்து கிடக்கிறார். அதனால்தான் இங்க பாராக் வந்து பார்க்கும்போது இந்த அம்மா வெளியில போய் பாராக்க கூட்டிட்டு வந்து காட்டுறாங்க, இங்க வா பாரு அப்படின்னு சொல்றாங்க. அவருடன் அவர் உள்ளே செல்ல இதோ சிசேரா இறந்து கிடந்தான். அந்த கூடாரத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய மீட்பு வெளிப்பட்டு இருக்கிறது. தைரியமான செயல்கள் மீட்பை கொண்டு வரும் என்று சொல்லுகிறார்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகை மீட்பதற்காக கருப்பையிலிருந்து வெளிப்பட்டார். யாவேல் இந்த கூடாரத்திலிருந்து வெளியே வருகிறார். அதனுடைய பொருள் என்ன? இங்கே ஒரு மீட்பு இருக்கிறது இந்த கூடாரத்தில், நீங்கள் வந்து பாருங்கள் என்று பாராக்கை அழைக்கிறார். பாராக்கு உள்ளே சென்று பார்த்தபோது சிசேரா மடிந்து கிடக்கிறான். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, ஒரு தலைவர் வித்தியாசமான யாரும் எதிர்பாராத முறையில் செயலாற்ற வேண்டும். ஒரு தலைவர் கடவுளின் பிரதிநிதியாக தன்னுடைய செயலை அவர் செய்ய வேண்டும். ஒரு தலைவர் அடிப்படை திறமைகள் கொண்டு செயல்பட்டாலே கடவுள் மாபெரும் வெற்றியை தருவார் என்பதற்கு இந்த பெண்மணி ஒரு அடையாளமாக இருக்கிறார். தைரியமும் துல்லியமும் ஒரு தலைவருக்கு தேவையான பண்புகள். எப்படி அந்த வரையாடு அவ்வளவு உயரமான மலையிலும் தைரியத்துடன் ஏறுகிறதோ, துல்லியமாக குதித்து ஏறுகிறதோ, அதுபோல் ஒரு தலைவர் தைரியத்துடனும் ஒரு காரியத்தை துல்லியமாகவும் முடிக்கும் திறன் உடையவராக இருக்க வேண்டும். அத்தகைய திறமைகள் இந்த யாவேலுக்கு இருந்தது என்று சொல்லுகிறார்கள். இயேசு கிறிஸ்து இதுபோலதான் செயல்படுவார்.
யாரும் எதிர்பாராத விதத்தில் கேள்விகளுக்கான பதிலை கொடுப்பார். யாரும் எதிர்பாராத விதத்தில் அவர் செயல்படுவார். இயேசு கிறிஸ்து கடவுளுடைய பிரதிநிதியாகத்தான் இந்த உலகில் செயலாற்றினார். ஏன்னா அவர் எப்பவுமே சொல்லுவார் இல்லையா, என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனக்கு முக்கியம், அதுவே எனக்கு உணவு என்று சொல்லுவார். ஒருபோதும் தானாக எதையும் அவர் செய்ய மாட்டார். கடவுளுடைய பிரதிநிதியாகத்தான் அவர் எல்லாவற்றையும் அவர் செய்வார். இயேசுவும் சாதாரண அடிப்படை திறன்களை பயன்படுத்தினார். ஒரு முறை ஒரு பிறவியில் பார்வையற்ற ஒரு மனிதர் அவரை சந்திக்கின்ற போது, அந்த காலத்தில் இருந்த அந்த பழக்கம், சேத்துல எச்சையை முழிந்து அதனை குழைத்து அவருடைய கண்களில் பூசி சீலோவாம் குளத்திலே போய் கழுவு என்று சொல்லி அனுப்புவார். He used the rudimentary skills. அவருக்கு இருந்த தைரியம், சிலுவையே ஆனாலும் பரவாயில்லை, மரணமே ஆனாலும் பரவாயில்லை, கடவுளுடைய பிரதிநிதியாக கடவுள் அனுப்பின செயலை நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லி சிலுவையை சுமந்து அதிலே அவர் வெற்றி சிறந்தார். Even if it is cross, he bravely acted and brought salvation to the entire world, entire universe. இந்த பண்பு நலன்களை நாம் இந்த தவக்காலத்தில் நமதாக்கிக் கொள்ள நாம் முற்படுவோமேயானால், கடவுளின் பிரதிநிதியாகத்தான் நான் இந்த உலகில் இருக்கிறேன், அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவேன் என்கின்ற சிந்தனையோடு நாம் செயல்பட தூய ஆவியானவர் நமக்கு துணை செய்வாராக. ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.